ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து எது முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறப்போ நம்ம எதை தேடி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா, அதெல்லாம் நம்மளுக்கு வந்து பயன்படாத விஷயங்களாக இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் தேடி தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே புரியாது, புரியாத விஷயங்களை நினச்சி நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. அதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரிஞ்சுக்காமல் நான் வந்து எதையும் நான் செய்யலை, புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நமக்கு அடுத்தடுத்தது நம்மளுக்கு தேவைப்படும். அந்த தேவைப்படுற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரியான விஷயங்களை சரியான இதில் வந்து நம்மளுக்கு தேடிக்கிறதுக்கான டைம்ங்கிறத தாண்டி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே சரியாக வந்து எல்லாமே நடக்கும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து செய்யணுங்கிறத தாண்டி யாருக்கு எதுக்காக வந்து இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம், ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கிறதுக்கான டைமிங்கை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். நீங்கள் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, யாரையும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க எல்லாமே பார்த்துக்கிட்டாங்கனாலே அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா அதுக்கு மேலே அவங்கள நம்ம வந்து யார் எதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதை நம்ம வந்து அந்த சப்போர்ட் பண்ணுறத வந்து ஏற்றுக்கிறதுக்கோ இல்லை அதையும் இதையும் சேர்த்து நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கோ நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையை வந்து வந்தாகணும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, விட் விட்டுட்டு வேலையை பாருங்கள், போக போக எல்லாம் சரியாயிடும், சரியாகாமல் நம்ம வந்து யாரையும் வந்து எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்ல போகிறதில்ல. அதுக்கு அடுத்ததில் நம்ம என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிறதுல தான் நம்மளுக்கு ஒரு புத்திசாலித்தனங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நான் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்காமல் எந்த விஷயத்துலையும் வந்து முடிவெடுக்கிறதுக்கான காரணத்தை நானே வந்து இது பண்ணிக்க விரும்பலை அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதெல்லாம் வந்து ஒன்றும் நினைக்காதீங்க பண்ணாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் செஞ்சுக்கிறேன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே வந்து நான் எதுக்கும் வந்து காரணம் சொல்கிறதோ சொல்லாமல் இருக்கிறதோ எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எதையும் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்மளால் வந்து சரியான ஒரு இது வந்து நம்மளுக்கு வேணுங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர வேண்டாத விஷயங்களை நம்ம யோசித்து வந்து நம்மளுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் வந்து பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து டைமிங்கை விட்டுட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் செய்யணும்லாம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இப்பப்போ வந்து எந்த விஷயத்துக்கும் யாருக்கும் வந்து ஒரு சில காரணங்கள் நம்மளுக்கு சரியாக இல்லாதப்போ அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் இதுக்கு மேலே இந்த விஷயத்துலையும் யாரையும் நான் வந்து குறை சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கு அடுத்ததில் என்ன நடக்குது நடக்காது அப்படிங்கிறது மாதிரி.